வணக்கம். இந்த நாளில் சின்ன சின்ன வெளிச்சங்களில் இன்னொரு புதிய சிந்தனையை தெரிந்து கொள்வோம். இன்றைக்கு பெரும்பாலான மனிதர்களிடத்தில் காணப்படுகிற ஒரு குணம் திருப்தியின்மை. அப்படியா சொல்லுவாங்க, ஒரு செல்ஃபோன் வாங்கின பிறகுதான் அடுத்தவன் செல்ஃபோன் நமக்கு அழகாக தெரியும், சி அது மாதிரி நம்ம வாங்காத போயிட்டுமே. அப்போது ஒவ்வொரு விஷயத்திலையும் இந்த மனுஷங்கிட்ட திருப்தி இல்லைங்கிறது அண்மை காலங்களாக சொல்லப்படுகிற ஒரு விஷயம். ஓஷோ ஒரு அருமையான ஸ்டேட்மெண்ட் சொல்லுவார். அவருடைய வாசகங்களை சில நேரத்தில் படிக்கும்போது அது வாழ்க்கையின் வெளிச்சங்களை நமக்கு தரும். அவர் சொல்கிறாரு, உனக்கு கொடுக்கப்பட்டவையெல்லாம் சிறந்தவை, உனக்கு ஏற்றவை, ஆனால் அதை நீ தெரிந்து கொள்ளும் முன்னரே உன் வாழ்க்கை முடிந்து விடுகிறது. எனவே ஒரு அருமையான வாய்ப்பை ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையில் இழந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லுவார். அதாவது எனக்கு கொடுக்கப்பட்டது சிறந்தது அப்படின்னு முதல்ல நான் நம்பணும். சார் எனக்கு என்ன சார் கொடுக்கப்பட்டிருக்குது, ஒன்றுமே கொடுக்கலையே அப்படின்னு சில பேர் இதை பார்க்குறவங்களே கொடுக்குறாங்க. எனக்கு என்ன கொடுத்துருக்காரு, ஒன்றும் கொடுக்கல, எனக்கு வேலை கொடுக்கல, எனக்கு நல்லா பணம் கொடுக்கல, நான் பணக்காரனா இல்லை, எனக்கு ஆரோக்கியம் கொடுக்கல, எனக்கு அது கொடுக்கல, இது கொடுக்கல, எது எதெல்லாம் கொடுக்கல அப்படின்னு ஒரு லிஸ்ட்டு கேட்டால் எல்லாரும் ஒரு அழகாக ஒரு ரெடியாக லிஸ்ட் வச்சுருப்போம். எதோ இதெல்லாம் கொடுத்துருக்காருன்னு கேட்டால் யோசிப்பான் மெதுவாக, அது எப்போ கொடுத்தாரு, ஆமாம் அது ஒன்று கொடுத்தாரு போல் இருக்கு அப்படின்னு தான் யோசிப்பானே தவிர, ஆனால் கொடுக்கலன்னு கேளுங்க, படபட படப்படன்னு ஒரு 20 லிஸ்ட் எல்லாருக்கும் வந்துடும், நான் உட்பட. ஆனால் எதை கொடுத்தாலும் கொடுக்கவில்லையா என்றாலும் ஒரு 3 விஷய கடவுள் எல்லாருக்கும் கொடுத்துருக்கிறார். அதனால தான் இப்போ நான் நின்று பேசிகிட்டு இருக்கேன், நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஒன்று இரக்கம், இன்னொன்று கிருபை, இன்னொன்று ஆசீர்வாதம். இந்த மூணு உங்கள் வாழ்க்கையில் இல்லைன்னு ஒருத்தரும் சொல்ல முடியாது. அவருடைய கிருபை இருக்கிறதுனால தான் இவ்வளோ பிரச்சனைக்கு மத்தியிலும், இவ்வளோ பேரிடருக்கு மத்தியிலும், இவ்வளோ சிக்கலுக்கு மத்தியிலும் சுவாசிக்கிற தேசத்தில் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அது அவருடைய கிருபை. ரெண்டாவது அவருடைய இரக்கம். இந்த கிருபையை உணராம நான் எவ்வளோ தப்பு பண்ணா கூட இரக்கமா போனா போது போனா போது போனா போது இன்னை வரைக்கும் விட்டு வச்சிருக்காரு. அப்ப இந்த கிருபை இருக்கு, இந்த இரக்கம் இருக்கு. மூன்றாவது, இந்த கிருபையும் இரக்கமும் எவ்வாறு எனக்கு வெளிப்படுகிறது? எனக்கு கிடைத்திருக்கிற உலகியல் ஆசீர்வாதங்கள், வாழ்வியல் ஆசீர்வாதங்கள். இந்த மூணு இல்லைன்னு எனக்கு ஒரு கிருபை கூட இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. கிருபை இருக்கிறனால தான் நீ நிற்கிற. எனக்கு இரக்கமே அவர் காட்டினது இல்லைன்னு சொல்ல முடியாது. இரக்கம் இருக்கிறனால தான் இவ்வளோ தப்பு பண்ண பிறகு உன்னை விட்டு வச்சிருக்காரு. இதெல்லாம் எப்படி என் வாழ்க்கையில புருவாகுதுன்னா, உன் வாழ்க்கையில கிடைச்சிருக்கிற எல்லா ஆசீர்வாதமும் இந்த கிருபையும் இரக்கத்தினாலும் கிடைத்தவை என்கிற புரிதல் தான் கிறிஸ்தவ வாழ்க்கையின் திருப்தியை கொண்டு வரும். இப்போ நம்ம என்ன நினைக்கிறோம், எனக்கு அது கொடுக்கல, இது கொடுக்கல, இது கொடுக்கல, இந்த மூணு எல்லாருக்கும் கொடுத்துருக்கார். ஆனால் இந்த மூணை உணர்வதற்குள் உன் வாழ்க்கை முடிந்து விடுகிறதுன்னு ஓஷோ சொல்றார். உனக்கு கொடுத்தது, உனக்கு ஏற்றது, உனக்கு சரியானது என்பதை உணரத் தவறுகிற பொழுதெல்லாம் நீ இறைவனை மறுதலிக்கிறாய் என்கிற ஞான வெளிச்சத்தோடு இந்த நாளை தொடங்கும்.